குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் ஒன்றாம் தேதி மதிய நேரத்தில் குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வாக்கியப்படி சேம் மே ஒன்றாம் தேதி குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே ஒன்றாம் தேதி ஈவினிங் டைம். ஸோ மேஷ ராசியிலிருந்து குரு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்தலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். பாருங்கள், மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பெயர்ச்சி ஆயிட்டார் அப்படின்னா அடுத்த வருடம் மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் குரு ரிஷபத்துக்குள்ளே தான் இருக்க போகிறார். அவர் வக்ரமானாலும் ரிஷபத்தை விட்டு வெளியே போகிறதில்ல, வக்ர நிவர்த்தி ஆனாலும் ரிஷபத்தை விட்டு வெளியே போகிறதில்ல, அதிசாரமானாலும் அதே ராசிக்குள்ளே தான். முழுக்க முழுக்க குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் பயிற்சிக்கு அப்புறம். ஆல்ரெடி உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு உடல் சுகவீனங்களாக சற்று கொடுத்துட்டு இருக்கார். திறமைகள் ஏதாவது இருந்தால் திறமைகள் இருந்தாலும் அதை சோதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலை தான் இருக்குது. உறவுகளினுடைய உண்மை முகத்தை காட்டி கொடுத்துட்டே இருக்கிறார். ரொம்ப வண்டி வாகனங்கள் தனுசு ராசி தனுசு லக்னம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு உங்களுக்கு. பத்தாம் இடத்துல கேது தொழிலில் பயங்கரமான அழுத்தங்களை கொடுத்துட்டு இருக்கார். நிறையா விஷயங்களை கற்றுக்க வைக்கிறார். அப்போ அதை கற்றுக்கும் போது எப்பவுமே ஒரு விஷயத்தை புதுசாக கற்றுக்கும் போது பயங்கரமான டார்ச்சர் இருக்கும், வலி இருக்கும், வேதனை இருக்கும். ஒரு குழந்தை டூ சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறதுனா கஷ்டப்பட்டு கீழே விழுந்து புண்ணாகி அப்புறம் தான் கற்றுக்கணும். ஸோ அந்த மாதிரி புதுசாக நிறையா விஷயங்களை கற்றுக்க வச்சுட்டு இருக்கிறார் கேது உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து. இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுற வகையில் குரு சாரி சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கொஞ்சம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்துட்டு இருந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். சனி பக மூணாம் இடத்துல இருக்கிறது சனி. கூடவே குருவினுடைய சப்போர்ட்டும் கிடைச்சிருந்தது தனுசு ராசிக்கு. ஏன்னா குரு ஐந்தாம் இடத்துலேருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசியவே பார்த்துட்டு இருந்தார். குரு உங்களுடைய ராசி அதிபதியும் கூட. குருவினுடைய சப்போர்ட் இதனால் வரைக்கும் இருந்துட்டு இருந்தது. மே மாதம் குரு பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறார். அப்போ குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்காமல் போகிறது.
குருபலம் அப்படிங்கிறது இல்லாமல் போகிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் யூடியூப்பில் நிறைய சேனல் பார்க்க சொல்லியிருப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. குரு ஆறாம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்ப்போம். முக்கியமாக குரு உங்களுடைய ராசிக்கு அதிபதி, உங்கள் லக்னத்திற்கு அதிபதி. ஒரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரலாக ஆறாம் இடத்துல குரு இருந்தால் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல உங்களுடைய எதிர்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு உண்டான வழியில் நீங்களாக கண்டுபிடிப்பீங்க. அதே போல் எதிர் உங்களுடைய எதிராளி அப்படின்னாவே அவர் கொஞ்சம் ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஆளை தான் எதிரா எதிராளியாகவே தீர்மானிப்பீங்க. அப்போ இதற்கு முன்பு சின்ன சின்ன கொசுறுகள்லாம் இருந்தது இல்லையா, எதிர்ப்புகளா, அதையெல்லாம் க கழிச்சு ஓரம் கட்டிடுவீங்க. இதெல்லாம் என்னத்தை போய் நம்மளை என்ன பண்ண போது பார்த்துக்கலாம், இவங்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லி தள்ளி விட்டுருவீங்க. அப்போது உங்களுடைய எதிரியாக நீங்கள் கருதுறதே பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். உன் எதிரி யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சொல்லி ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த எதிரினுடைய வலு இந்த காலகட்டம் யாரை நல்லவன் சொல்கிறாங்களோ அவங்க தான் எதிரியாக வருவாங்க உங்களுக்கு. பாருங்க, இன்னொரு ஒரு வருஷம் அந்த மாதிரி தான் நடக்க போகுது. இப்போ அவங்கள தான் சூஸ் பண்ணுவீங்க. அப்போது சின்ன சின்ன எதிர்ப்புகள் எல்லாமே தட்டி விட்டுருவீங்க. அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அப்போ எதிர்ப்புகளினுடைய தொல்லை படிப்படியாக பூரணமாக குறையக்கூடிய ஒரு சூழலை அந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். நம்ம எங்கேயோ இருப்போம், எங்கேயோ வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய உதவி, இந்த விஷயத்தை இப்படி செஞ்சால் உனக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ இருந்து யாரோ ஒருத்தரை அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த அட்வைஸை சரியாக பயன்படுத்தும் போது ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். இந்த அட்வைஸ் அப்படிங்கிறது எங்கேயோ வெளியில் இருந்து கிடைக்க போகுது, புரிஞ்சுக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய ப்ரெஷர்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ப்ரெஷர் எல்லாம் தாண்டி வந்துடுவீங்க. அங்கேயும் எதிர்ப்புகள் தொல்லை குறையும். ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் இதுக்கெல்லாம் இருந்துட்டு இருந்ததுன்னா ரொம்ப பூதாகரமாக போகக்கூடிய விஷயங்களை ரொம்ப சாதாரணமாக முடிச்சு காட்டக்கூடிய வேலையை அந்த குரு பகவான் செஞ்சிருவார். இப்போ அந்த பிரச்சனைகள்லேருந்தும் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். நீண்ட நாளாக மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க, உடம்புக்கு நீண்ட நாளாக மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, ரெகுலராக டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த டேப்லெட்டோட எண்ணிக்கை குறையும், உடம்பு தேறி வரும். அதுக்குண்டான வேலையும் இந்த குரு பகவான் செய்வார். ஆனால் நோய் முழுசாக குணமாயிடும்னு சொல்ல, சரியான சிகிச்சை கிடைக்கும்னு சொல்லுது இந்த குரு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அந்த பிரச்சனைக்கு உண்டான சரியான சிகிச்சை கிடைக்கும். ஒரு சண்டை சச்சரவு தொந்தரவுகள் இருந்ததுன்னா யாரோ ஒரு பொது நபர், ஒரு முக்கியமான பொது நபரின் மத்தியில் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதெல்லாம் வந்து ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால.
ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி குரு இல்லைங்களா, அவர் போய் உங்கள் ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் அமர்றாரு. ஸோ இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல தனுசு ராசி தனுசு லக்னம் வேலை இல்லாமல் அதிகமாக சிரமப்பட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய சுய முயற்சியின் பேரில் நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள உங்களால் முடியும். அப்படி ஒரு வேலையை அந்த குரு பகவான் உங்களுக்கு செய்கிறார். தாய்மாமன் மீது அதிக பற்றுதலும் பாசமும் உண்டாகும். கடன் வாங்கியாவது ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுருவோம், ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றம் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்குறதுக்கும் துணிஞ்சிருவீங்க. இந்த காலகட்டம் கடன் வாங்கித்தான் ஆகணுங்கிற சூழ்நிலையும் வந்துடும். ஸோ அது தாராளமாக பண்ணுவீங்க. எதுக்காகனா வேலைக்காக, உங்களுடைய ஜீவனத்துக்காக, அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக. எவ்வளவு சவால்கள் வந்தாலும் அதை கண்டிப்பாக சமாளிச்சே ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு களத்தில் குதிச்சு கடைசியில் ஜெயிச்சும் வரக்கூடிய ஒரு சூழலை தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார். வழியே இல்லைங்கும் போது எவ்வளவு எதிர்ப்பார்களாக இருந்தாலும் எவ்வளவு எதிர்ப்புகளாக இருந்தாலும் நம்ம சமா எதிர்த்து நிற்கிறோம் இல்லையா, அதுதான் நம்மளுடைய உள்ளார்ந்த திறமை. அந்த திறமையை இந்த காலகட்டம் உங்களை உங்கள் உங்கள் மனசுக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வர்ற அந்த குரு. இப்படி ஒரு வேலை நடக்க போகுது. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உங்களுக்கு அதை வேலையையோ இல்லை வெளியூர் வெளிமாநிலத்துக்கு சென்று அங்கே வேலையை செய்வதற்குண்டான ஒரு சூழலையோ ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஒரே ஒரு நெகட்டிவ் என்ன தெரியுங்களா, ஆறாம் இடத்துல போய் குரு அமர்றதுனால என்னவெல்லாம் நீங்கள் செய்தால் உங்கள் மனைவிக்கோ உங்கள் கணவருக்கோ பிடிக்காதோ அத்துணை காரியங்களும் நீங்கள் செய்ய போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத காரியங்களை செய்ய போகிறீர்கள். அதனால் குடும்பத்துக்குள்ள வீண் வாக்குவாதங்கள், சங்கடங்கள், சச்சரவுகள், சில நேரங்களில் பிரிவினை கூட நடப்பதற்கு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தரும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வேலையிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்போம், குடும்பத்தை மறந்துடுவோம், குழந்தைகளை மறந்துடுவோம், தாயாரை மறந்துடுவோம், தந்தையை மறந்துடுவோம். முழுக்க முழுக்க வேலையிலேயே கான்சன்ட்ரேஷன். அப்படி இருக்கும்போது அப்புறம் எல்லாம் எந்நேரம் வேலையை செஞ்சுட்டு இருந்தால் உனக்கெல்லாம் எதுக்குடா குடும்பம் அப்படின்னு கேட்பாங்கல்ல, எங்களை யார் பார்க்குறது, குழந்தைகளை யார் பார்க்குறதுன்னு கேட்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் குடும்பத்துக்குள்ளே வரும். கவனமாக இருங்க. இதெல்லாம் அனுபவ உண்மைகள். ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுகிறதுனால அதெல்லாம் நடக்குமா இருக்காங்க, கண்டிப்பாக நடக்கும்.
ஸோ அப்போ நேரம் ஒதுக்குங்க அவங்களுக்காக. முழுக்க முழுக்க வேலையிலேயே மூழ்கியில வேண்டாம். என்ன நினை என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எந்நேரமும் எதிரியை பற்றி சிந்திச்சுட்டு இருப்பீங்க. இவன் இப்படி பண்ணிடுவான் அப்படி, அதவே அது திங்கிங்காக இருக்கும். அவங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க ஜெயிக்கிறதுக்காக. ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வாட்ச் பண்ணுவீங்க. ஆமாம். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு அதன் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வேலையை நல்லா செய்யணும், நம்மளை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க அந்த பக்காவை செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆல்ரெடி இருக்குது. இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது பாருங்க, நாலாம் அதிபதி ஆறுக்கு போயிட்டார். அப்போது தாயாரினுடைய உடல் நிலையில் அக்கறை வேணும் அப்படிங்கிற சொல்லுது. அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். நண்பர்கள் மூலமாகவும் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வரும். தாய் சாரி வாழ்க்கை துணையின் மூலமாகவும் மருத்துவ செலவுகள் வரும். நண்பர்கள் மூலமாக அலைச்சலும் விரயமும் வரக்கூடிய ஒரு சூழல். அவங்கள்ட்ட கவனமாக இருக்கும். வண்டி வாகனம் அடிக்கடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவு வேலை செஞ்சாலும் திருப்தி ஆகாது இந்த காலகட்டம். ஆனால் என்னென்னமோ பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், இன்னும் வண்டி நம்ம கைக்கு வந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ டூ வீலர் ஃபோர் வீலர் சம்மந்தமாக நகையை வச்சு கடன் வாங்குவீங்க, வாகனத்தை வச்சு கடன் வாங்குவீங்க, வீட்டினுடைய பத்திரத்தை வச்சு கடன் வாங்குவீங்க. ஏதோ ஒரு வகையில் கடன் ஏற்படும். கடன் சிம்பிளாக சின்னதாக ஏதாவது ஒரு கடன் ஏற்படும் இந்த காலகட்டம். ஸோ அது நடக்கும். தாயாருடைய உடல்நலையெல்லாம் அக்கறை வேணும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறைஞ்சி போயிடும், விளையாட்டில் ஆர்வம் அதிகமாகிடும். ஆனால் என்ன மாற்றங்கள் நடந்தாலும் இறுதியில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுடைய போராட்டத்திற்கு, உங்களுடைய முயற்சிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுதான் அந்த குரு ஆறாம் இடத்துல இருந்து செய்ய வேண்டிய வேலை, செஞ்சு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலை. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதே போல் நீங்கள் என்ன தான் இந்த காலகட்டம் நல்லவனாக நடந்துக்கிட்டாலும் சரி, மற்றவங்களுக்கு என்ன தான் இந்த காலகட்டம் நல்லவனாக நடந்துட்டாலும் சரி, உங்களை அப்படியே ஏளனமாக தான் பார்ப்பாங்க. உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் மறுக்கப்படக்கூடிய ஒரு சூழல். அதெல்லாம் உண்மை இங்கே நடக்கும். நம்மளுக்கு உண்டான அங்கீகாரம் மறுக்கப்படும். நல்லவன் சொல்லி சொல்லவே மாட்டாங்க, எதிரியாக தான் பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் கடந்து வர வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. ஆனால் மற்றவங்களை பற்றி கவலைப்பட வேணாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிற உறுதி. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தேவையான விஷயம், கண்டிப்பாக அது உங்களுக்கு நடந்தே தீரும். வெற்றி அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் அனுபவிச்சே தீருவீங்க, அதில் மாற்றம் இல்லை.
சரி, அடுத்ததாக இந்த குருவினுடைய சிறப்பு பார்வைகள்னு ஒன்று இருக்குது. குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. குருவின் பார்வைப்பட்ட இடங்கள் விருத்தியாகும் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அப்போ குரு ஆறாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார், இரண்டாம் இடத்தை பார்க்குறார். இப்போ இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். முதல்ல உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு குருவினுடைய அருள் பார்வை படுகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மகர ராசியை குரு பார்க்கிறார். குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமைந்து விடும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்துடன் சேருவார்கள். நல்ல பொருளாதார முன்னேற்றம் உருவாகுவதற்கு உருவாக்குவதற்குண்டான வேலைகள் அனைத்தையும் செய்வீர்கள். நல்ல பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாகும். கட்டாயம் உங்களுடைய வங்கியில் பண மதிப்பு அதிகரிக்கும், அதனுடைய சேமிப்பு தொகை அதிகரிக்கும். கடனை வாங்குறோன்னு சொல்லிட்டோம், அதன் மூலமாக சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிக்க முடியும். அதன் மூலமாக சேமிக்க முடியுமா? கண்டிப்பாக சேமிக்க முடியும். கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்கள் இடம் இருந்ததுன்னா அதிலிருந்து வெளியே வர ட்ரை பண்ணுவீங்க, வெளியிலையும் வந்துடுவீங்க. நல்ல பழக்க வழக்கங்களை பழகி கொள்ளக்கூடிய ஒரு சூழல். நல்ல உணவு கிடைக்கும். ஜீவனக்குறை இருக்காது, சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது, ஜீவனக்குறை இருக்காது. சொல்கிறத தான் செய்வீங்க, செய்கிறதான் சொல்லுவீங்க. ரஜினி மாதிரி பேச்சில் அவ்வளவு கண்ணியம் தென்படும். சத்தியமான வார்த்தைகளை மட்டுமே பேசக்கூடிய ஒரு சூழல். நேர்மறையாக பேசுவீங்க. நெகட்டிவ் நெகட்டிவான வார்த்தைகள் வாயிலிருந்து வராது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாமே இருக்காது. ஒரு அமைதியான சூழல் நிலவும். அந்த கணவன் மனைவி உறவை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி அப்படியே அமைதியான சூழல் நிலவும். மற்ற மனிதர்கள் கூட, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட எல்லாம் ஒரு ஆத்மார்த்தமாக மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நிலையோடு பேசி பழகக்கூடிய ஒரு சூழல். இது வந்து உங்களுக்கு வேலை இல்லாத நேரத்தில் மட்டும்தான் அதை செய்வீங்க. வேலை இருக்கும்போது யாரையும் கண்டுக்கிட மாட்டீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. முதலீடு செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், பொருளாதார ரீதியான விஷயங்களாகட்டும், எல்லாமே உங்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மேடை பேச்சாளர்கள், பேச்சை ஜீவனமாக வைத்து தொழில் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா படிக்கும். ஆனால் விளையாட்டுலேயும் ஆர்வமாக இருக்கும். குழந்தைகள்னால் ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகள் படிச்சுட்டு நல்லா படிப்பாங்க. ஓரளவுக்கு மெச்சூர்டாக ஒரு ஏழாவது எட்டாவதுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா அப்புறம் அவங்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நம்ம பேசுகிறதுக்கெல்லாம் நம்மளை விட பெரிய மனுஷன் மாதிரி திருப்பி ஆன்சர் பண்ணுவாங்க. நம்ம கூட இப்படி யோசிக்கல, அந்த குழந்தை ஒரு எவ்வளோ அறிவாக சொல்லுது அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி பேசிடுவாங்க.
அந்த அளவுக்கு அந்த மெச்சூரிட்டி அந்த குழந்தைகளுடைய வா வார்த்தைகளில் வரும், பார்க்க முடியும் உங்களால். அடுத்தது அவங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க, தொழில் ஸ்தானத்தை. இப்போ தொழிலில் அந்த கேது பகவான் தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் வந்து பல்வேறு தடைகளை தாமதங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. அந்த தடை தாமதங்களை நிவர்த்தி பண்ணும் வகையில், அந்த தடை தாமதங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் உங்களுக்கு அந்த குருவினுடைய அருட்பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது. தொழிலில் இதற்கு முன்பு இருந்து வந்த அழுத்தங்களும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறையும். பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து பிஸ்னஸ் லோனை வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. தொழில் சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மன அழுத்தமும் படிப்படியாக குறையும். தொழில் ரீதியாக கடன் ஏற்படும். உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவு, அவளுடைய உடல்நிலை சற்று தேறி வரக்கூடிய ஒரு சூழலை உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக தொழில் சம்பந்தமாக வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக மாறுவதை உங்களால் பார்க்க முடியும். நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலை நிலவுவதை உணர முடியும். அதே போல் உங்களுடைய தனி திறமையை எல்லாத்துக்கிட்டையும் வெளிப்பட வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்களுடைய தனி திறமையை யாருக்கிட்ட அதை காட்டுனா உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குமோ, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமோ, ஒரு முன்னேற்றம் கிடைக்குமோ, அவர்கள்கிட்ட தனியாக காட்டுவீங்க பக்காவாக. ஸோ அதை பார்த்துட்டு சிம்பிளாக அதுக்குண்டான ரிசல்ட்டும் கிடைச்சிடும். அடுத்தடுத்த ப்ரொமோஷன், அடுத்தடுத்த பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகளை தருவதற்கு அவங்களும் ரெடி ஆகிடுவாங்க. அப்படியே ரொம்ப கால்குலேட் பண்ணி அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போது உத்தியோகத்துலேயும் சரி வேலையிலையும் சரி தேவையான இடமாற்றங்கள் உங்களுக்கு விருப்பப்படி நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த குருவினுடைய பத்தாம் பார்வை சொல்கிறது. கடைசியாக குரு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்குறார். இங்கே தான் கொஞ்சம் சர்க்கிள் என்ன அப்படின்னா, ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்து கூட தொடர்பு வரும்போது அதிகமான செலவுகளுக்கு நம்மளே காரணகர்த்தா ஆயிடுறோம். அதிகமான செலவுகளுக்கு நம்மளே காரணகர்த்தா ஆயிடுறோம். அப்புறம் நம்ம இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, செலவுகளை அதிகமான செலவுகளை செய்யறதுக்குண்டான சூழல் இருக்குது. அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுறதுக்குண்டான வழி என்ன அப்படிங்கிறத பார்த்துடணும். நகை வாங்கி வைக்கலாம், நிலம் வாங்கலாம், இல்லை பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதன் மூலமாக லாபத்தை பார்க்கலாம். ஸோ இப்படி ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நிலத்திலேயோ நகையிலேயோ இந்த மாதிரி பண்ணுறது நல்லது.
அவ்வளவு செலவு வருது, அவ்வளவு செலவீனங்கள் வருது. அப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு அற்புதமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை குரு பகவான் ஏற்படுத்தி தந்துடுவார். அங்கே தான் குரு நிற்கிறார். ஏன்னா அவர் இயற்கை சுபகிரகம், உங்கள் ராசி அதிபதி கூட. இரண்டாம் இடத்துக்கு பார்வை, பத்தாம் இடத்துக்கு பார்வை, குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எவ்வளவு செலவுகளை கொடுத்தாலும் உங்களுக்கு இறுதியில் நல்லதொரு பொருளாதார முன்னேற்றத்தையும் பேங்க் பேலன்ஸ் உயர்வதற்குண்டான வழிகளையும் செஞ்சுருவார். கவலைப்பட வேண்டாம். செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு தெம்பு தைரியத்தை கொடுத்துருவார். மருத்துவமனையிலே இருந்து ஹாஸ்பிட்டலே இருந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தாலும் அந்த சூழல்கள் மாறி அந்த சூழல்கள் மாறி வீட்டுக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருவார். நீண்ட நாள மருத்துவத்தை அவ்வளோவெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேணாம், ஆல்ரெடி நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சுட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் சொல்லுது. அதே போல் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதற்குண்டான வேலைகளை செய்யும் போது, அறுவை சிகிச்சை செய்யும்போது அது ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு சாதகமாக மாறிடும். சூழ்நிலை சரியில்லாதப்போ போய் அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு வந்தோம்னு வைங்களேன், பிரச்சனை உருவாக்குறதுக்கும் ஆப்ரேஷன் உருவாக்கம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் தான் மோதிரம் போகிறது, வாட்ச் உள்ள வச்சு தைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கும். நேரம் நல்லா இருக்கும்போது அவ்வளவு பக்காவாக அறுவை சிகிச்சை நடந்துடும். அது அந்த மாதிரி ஆப்ரேஷன் நடந்த தடமே தெரியாது, அந்தளவுக்கு பக்காவாக நடந்துடும். அதுக்குண்டான காலகட்டம் இப்போ வந்தாச்சு. ஆனால் ஷேர் மார்க்கெட்டு, பிட்காயின் இந்த மாதிரி விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அதில் கவனம். அதில் வந்து என்னென்னா, அதில் தெளிவாகவே போட்டிருப்பாங்க, இவ்வளோ இவ்வளோ போட்டால் இவ்வளோ இவ்வளோ கிடைக்குதுன்னு எல்லாமே போட்டுட்டு கடைசியில் இதில் எங்களுக்கு ஐம்பது சதவீதம் லாபமாக போயிடுன்னு சின்னதாக எழுதியிருப்பாங்க. அந்த சின்னதாக எழுதின நோட்டை படிக்காமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவோம், பார்த்தா லாபம் கம்மியாக போயிடும். இங்கிருந்து சிங்கப்பூர் முருகன் கோவிலுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயில கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி இன்றைக்கி காலையில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கிறோம் அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, இவ்வளோனா ரொம்ப சீப்பாக இருக்கே அப்படின்னு பார்த்தா பாருங்கள், ஃப்ளைட் டிக்கெட் not இன்க்ளூடன்ட்டு சின்னதாக எழுதிக்கிறாங்க, மற்றதெல்லாம் பெருசாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏமாந்துருவோம். இப்போ ஃப்ளைட் டிக்கெட் நம்மளோட காசு அப்படின்னா மலேசியா போயிட்டு வர்றதுக்கு எவ்வளவு வேணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதே போல் வந்து மனசு அப்படிங்கிறது ஒருநிலைப்படுத்துறதுக்குண்டான வேலை, யோகா மெடிடேஷன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஆர்வம் அதிகரிக்கும். அந்த விஷயங்களையும் செய்வீங்க விஷயங்கள் செய்வீங்க. மனசு ஒருநிலைப்படும். உடம்புக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக உடம்புக்கும் மனதிற்கும் தேவையான ஓய்வு கிடைக்கும். படுத்த நல்ல தூக்கம் வருங்க, நிம்மதியான தூக்கம் வருங்க. இது யாருக்குமே கிடைக்காத ஒரு வரம் உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்க போகுது.
தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அனாவசியமான இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டாம். எப்படின்னா, இருக்கக்கூடிய கடையில் புது தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்களில் அதை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செய்யலாம். ஒரு தொழிலை விட்டு போட்டு இன்னொரு தொழில், உப தொழில் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு ஸ்டார்ட் பண்ணி அவதிப்படுவாங்க. அந்த உப தொழில் அப்படிங்கிற இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், நிறைய நெகட்டிவ் பார்த்துட்டோம். பாசிட்டிவை இன்னும் பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு, நெகட்டிவை குறைச்சிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ரெண்டெண்ணம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஆலங்குடி ஆபத் சகாய ஈஸ்வரர் குருஸ்தலத்துக்கு போகலாம், அங்கேயும் நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சிவபெருமானுக்கு தீபம் போடணும்னா அங்கே நல்லெண்ணெய் தீபம் போடணும். அதே போல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவருக்கும் நல்லெண்ணெய் தீபம். எப்போ சார் போகணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த கிழமை அன்றைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வரலாம். ஆலங்குடி ஆபத் சகாய ஈஸ்வரர் கோவில் போனாலும் சரி, திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்தாலும் சரி, அங்கே குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் அந்த கோவிலை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். வீட்டருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணும்போது அது பார்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இருந்துட்டு வந்தாலே போதுமானது. அவங்களுடைய நேர சௌகரியத்தை பொறுத்து செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக குருவினுடைய சின்ன சின்ன பாதிப்புகளும் இறுதியில் உங்களுக்கு நன்மையே தரும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.